Hello friends, welcome to traditional foods. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மொச்சை பயிறு ஊற வைக்காமல் வறுத்து எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மொச்சை பயிரை ஊற வச்சு வைக்கிறதுக்கு 5 மணி நேரமாவது ஊற வச்சு அப்புறம்தான் குழம்பு வைக்கணும். ஆனால் இந்த மாதிரி வைக்கிறது அரை மணி நேரமே போதும். மொச்சை பயிறு நம்ம ஊற வச்சு வைக்கிறத விட இந்த மாதிரி வைக்கிறது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. மொச்சை பயிறு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். 1/4 கிலோ மொச்சை பயிரை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியாச்சு. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை பொடியை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து எடுத்துக்கிறலாம். மொச்சை பயிறு ஊற வைக்காமல் வறுத்து வைக்கிறதுனால வேக ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் குக்கர் எடுத்துருக்கிறேன். குக்கரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த பயிரை இதோடு போட்டு வறுத்துக்கிறலாம். பயிர் வந்து ஈரமாக இருக்கிறதுனால வறுபட கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த ஈரமெல்லாம் நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் வறுபடும். அதனால் நம்ம அடிவரையும் விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம அடியில் கிண்டுறதை விட்டுட்டோம் அப்படின்னா அடியில் இருக்க பயிரெல்லாம் கருகிரும், மேலே இருக்க பயிர் வந்து வறுபடாமல் இருக்கும். அதனால் நம்ம விடாமல் அடி வரையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஈரமெல்லாம் காஞ்சி வறுபட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் நல்லா வறுபட்டிருக்கும். நான் உங்களுக்கு அந்த வாசனை நல்லா தெரியும். அது வறுபட்ட வாசனை உங்களுக்கு வறுக்கும் போதே அது நல்லா வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றுறேன். இது சின்ன ஸ்பூனு தான், அதனால் 4 ஸ்பூன் ஊற்றுறேன். நீங்கள் வச்சுருக்கிறது பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா 3 ஸ்பூனே போதும். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுருந்ததை இதோடு சேர்த்து நல்லா வறுக்கணும். இந்த வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வறுபடுற வரையும் நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். இதையும் நம்ம அடி வரையும் விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அப்போது தான் நல்லா வறுபடும். பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கிறலாம். தண்ணி ஒரு செம்பு பெரிய செம்பாக இருக்குது. அந்த பெரிய செம்பில் ஒரு செம்பு தண்ணி நான் ஊற்றுறேன். இதே கிளாஸில் ஊற்றுனீங்கன்னா 2 கிளாஸ் கூட ஊற்றிக்கோங்க. வறுத்த பயறு வந்து ஊறி நல்லா வெந்து வரும். அப்போ நிறையா ஆகும். நிறையா ஆகும்போது தண்ணியும் நிறையா இருக்கணும். தண்ணியும் நிறையா இருந்துச்சுன்னா தான் அந்த பயறு வந்து நல்லா வெந்து வரும். எல்லா பயிருமே உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு வந்து 2 ஸ்பூன் போடுறேன்.
கல் உப்பு தான் போடுறேன். 2 ஸ்பூன் போட்டுக்கரலாம். 2 ஸ்பூன் போட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டுக்கரலாம். கேஸ் தானாக ரிமூவ் ஆகிற வரையும் எடுக்க வேண்டாம். தக்காளி ஒரு 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கரலாம். கையிலே மசிச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கிறது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். குழம்புல வந்து அது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால டேஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம கையில் பிசைஞ்சு எடுக்கிறது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் போடலாம். மசாலா 5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு உரப்பு அதிகம் வேணும் அப்படின்னா மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து இதோடு போட்டுக்கோங்க. உரப்பு நார்மலான அளவு வேணும் அப்படின்னா 5 ஸ்பூனே போதுமான அளவு தான். நீங்கள் மிளகாத்தூள் வந்து நீங்களே அரைச்சி வச்சு வைக்கிறது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி உங்கள்கிட்ட அரைச்சது இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த புளி குழம்பு பொடி அப்படின்னு இருக்கும்ல, அந்த மசாலா போடுங்க. அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். இது கூட 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு ஒரு 4 கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த சைஸ் கிழங்கு எடுத்திருக்கேன். இதை தோலை சீவி 4 கிழங்கையும் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. கேஸ் தானாக ரிமூவ் ஆனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பயர் வந்து முழுமையாக வேகாமல் முக்கால்வாசி அளவுக்கு வெந்திருக்கும். இந்த வெந்ததில் நம்ம எடுத்து வச்ச அந்த மசாலாவை இதிலோட சேர்த்துக்கரலாம். இந்த தட்டில் இருக்கிறதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதோட சேர்த்துக்கரலாம். இதோட நல்லா சேர்த்து அந்த உருளைக்கிழங்கு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துக்கரலாம். நீங்கள் கத்திரிக்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் இதோட சேர்த்து ஒரு விசில் விட்டுக்கோங்க. நான் கத்திரிக்காய் சேர்க்கலை, அதனால் இந்த உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு நல்லா கிண்டி 2 விசில் விட்டுக்கிட்டேன். கேஸ் தானாக ரிமூவ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் தீயை நார்மலான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா விசில் சீக்கிரம் வந்துடும், பயரும் கிழங்கும் வெந்திருக்காது. அதனால் நார்மலான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு பயறு ரெண்டுமே நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் எடுத்துக்கிறலாம். தேங்காய் வந்து நான் சின்ன தேங்காயாக கால் மூடி தேங்காய் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துருக்கிறேன். தேங்காயை நல்லா வழுவழுப்பாக நல்லாவே அரைச்சிக்கிறலாம். கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கிறலாம். இந்த மாதிரி நல்லா வழுவழுப்பாக இருக்கணும். நல்லா அடித்து எடுத்துக்கிறலாம். நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த தேங்காயை குழம்போட சேர்க்க போகிறோம். அரைச்ச எல்லா தேங்காயும் குழம்போட சேர்த்துக்கிறலாம். குழம்போட சேர்த்து நல்லா அடிவரையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு குழம்பு நல்லா கொதி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த தேங்காயோட வாசனையெல்லாம் போய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அது வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஓப்பன்லேயே விடுங்க, அப்போ தான் தண்ணியெல்லாம் நல்லா வற்றும். லாஸ்ட்டாக உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம உப்பு வந்து ஃபஸ்ட்டேவும் சேர்த்து போட்டிருந்தோம்னா பயறு கிழங்குலையெல்லாம் ரொம்ப உப்பு பிடிச்சிருக்கும், உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கரலாம்.
போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் மாற்றி சர்வ் பண்ணுங்கள். நம்ம பயறு வந்து ஊற வச்சு வைக்கிறத விட இந்த மாதிரி வைக்கிறது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இந்த மாதிரி தான் வைப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.